தளபதி விஜய் அவர்களுடைய கோட் திரைப்படத்திற்கு தளபதி ரசிகர்களை விட கேப்டன் ரசிகர் தான் ரொம்பவே ஆவலுடனும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வருட துவக்கத்திலேயே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்து விட்டார். ஸோ அதனடுத்து பாத்தீங்கன்னா தேமுதிக தொண்டர்கள், அவருடைய ரசிகர்கள் அப்படின்னு அனைவருமே சோகத்துல ஆழ்ந்திருந்தாங்க. ஸோ ஒரு சில மாதங்களுக்கு பிறகு கோட் திரைப்படத்துல ஏஐ காட்சி மூலமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மீண்டுமுமே கொண்டு வர போறோம் அப்படின்னு கோட் படக்குழு ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஸோ இதனடுத்து பாத்தீங்கன்னா பிரேமலதா அவர்களுமே இந்த அறிவிப்பை உறுதியுமே பண்ணாங்க. அதுல இருந்தே கேப்டன் ரசிகர்கள் இவருடைய காட்சியை கோட் திரைப்படத்துல பார்க்க ஆவலுடனும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்தடுத்து வெளியாகிற அப்டேட்ல கேப்டனுடைய காட்சிகள் இடம்பெறுமா அப்படின்னு ரொம்பவே ஆர்வமாகவும் சந்தோஷத்துடனுமே இந்த படத்துடைய அப்டேட்டுகளை அவங்களுமே செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா தற்போது இவங்களுடைய காத்திருப்பிற்கு ஒரு சரியான பலன் கிடைச்சிருது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோட் திரைப்படத்துல விஜயகாந்த் சருடைய ஏஐ காட்சி பக்காவாக வந்திருக்கு. படத்துடைய ரிலீஸிற்கு முன்பாகவே கேப்டனுடைய குடும்பத்திற்கு இந்த காட்சிகள் அனைத்துமே போடப்பட்டாலும் ரசிகருடன் இந்த படத்தை திரையரங்குகள்ல பார்க்கணும் அப்படின்னு கேப்டன் குடும்பத்தினர் திரையரங்கிற்கு விசிட் அடிச்சிருக்காங்க. படத்தை பார்த்தது மட்டும் இல்லாம படத்திற்கு வேற லெவல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியும் இருக்காங்க. மேலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பெரிய ஸ்கிரீன்ல பார்த்த உடனேயே கேப்டன் குடும்பத்தினர் கண் கலங்கி உள்ளதாக திரு பிரேமலதா அவர்களுமே தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய தளபதி டாக்கீஸ் அப்படின்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.